வணக்கம். தினக்கவி 2222 சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. ஐப்பசி திங்கள். வீராப்புடன் மலர்ந்திருக்கும் ஐப்பசி அழகொளிர இப்புவி இருளணியும் இதமாய் குளிர் பரவ. வீராப்புடன் மலர்ந்திருக்கும் ஐப்பசி அழகொளிர இப்புவி இருளணியும் இதமாய் குளிர் பரவ. பகல் ஒளி பக்குவமாய் எங்கோ ஒளிந்துவிட ஒதுங்க. பகல் ஒளி பக்குவமாய் எங்கோ ஒளிந்துவிட ஒதுங்க. ஆங்காங்கே இலைகளெல்லாம் வண்ணம் மாறுதே. ஆங்காங்கே இலைகளெல்லாம் வண்ணம் மாறுதே. பன்னிரு திங்களில் ஒரு திங்கள் நீயாகி என் இரு விழிகளில் பற்பல நினைவுகள் நீ சூடி. பன்னிரு திங்களில் ஒரு திங்கள் நீயாகி என் இரு விழிகளில் பற்பல நினைவுகள் நீ சூடி. விழிப்பு தாங்கும் நாட்களும் உன்னில் கூடி, விழிப்பு தாங்கும் நாட்களும் உன்னில் கூடி நகருகிற கோலம் நம்மை மெல்ல நகர்த்திச் செல்லுதே. நகருகிற கோலம் நம்மை மெல்ல நகர்த்திச் செல்லுதே. நன்றி, வணக்கம்.